ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பரை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ராசிநாதன் உச்சமடைந்து நேரடியாக நல்ல வலுவடைந்து நல்ல வலுவான ஸ்தான பலத்தோடு உச்சமடைந்து தன் வீட்டை தானே பார்க்கிறார். ராசியிலேயே சனி பகவான் ஜென்ம சனியாக ஏழரை சனியில ஜென்ம சனி உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஜென்ம சனி பகவான் உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில நவம்பர் மாதத்துல வாலை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக இருப்பார். அதாவது உச்சகுருவின் பார்வையை சனி பகவானோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ இயற்கை அசுபர்கள் உச்சகுருவின் நேரடி தொடர்புக்குள் வருகிற போது அவர்களுடைய நெகட்டிவ் வைப்ரேஷன் எல்லாமே அப்படியே விலகிவிடும், மங்களத்தன்மையை அடைந்து விடுவார்கள். ராசி நவம்பர் மாதம் புனிதமடைந்து இருக்கிறது. ராசிநாதன் உச்சமடைந்து ராசியை பார்க்க ராசியிலேயே இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மச்சனியாக இயங்கிக் கொண்டிருந்தாலும் இப்போது அவர் வாலை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக அர்த்தமுள்ள சனியாக நல்ல சனியாக மங்கள சனியாக இயங்கிக் கொண்டிருக்க போகிறார் நவம்பர் நவம்பர் மாதம். இது உங்களுக்கு ஒரு கூடுதல் நன்மை தானே. இன்னும் ஒரு கூடுதல் மிராக்கல், அதாவது நவம்பர் மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு நடக்க இருக்கிறது, நடந்திருக்கிறது. எப்படி என்று சொன்னால், இரண்டாம் அதிபதி தனாதிபதி தன்னுடைய இன்னொரு சொந்த வீட்டுல விருச்சிகத்துல தன்னுடைய சொந்த வீட்டுல பாக்கிய வீட்டுல ஒன்பதாம் இடத்துல நல்லபடியாக ஆட்சி பெற்று மங்கள யோகத்தோடு உச்ச குருவின் பார்வையில மாதம் முழுவதும் இருக்கிறார். இரண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு தனிச்சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறது. அதே நேரத்துல பதினோராம் இடத்திற்கு நேரடியாக உச்சகுருவின் பார்வை இருக்கிறது. பதினோராம் அதிபதி சனி பகவான் ராசியிலேயே உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறார். இரண்டாம் இடமும் இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடமும் ஒன்பதாம் அதிபதியும் பதினோராம் இடமும் பதினோராம் அதிபதியும் வலுவாக சுபத்துவமாக இருக்கிற போது இரண்டு ஒன்பது வலுவைத்தான், அதாவது இரண்டு ஒன்பது பதினோராம் இடங்களும் பதினோராம் அதிபதிகளும் சுபத்துவமாக வலுத்திருப்பதைத்தான் மகாதன யோகம் என்று சொல்கிறார்கள். பஞ்ச மகாபுருஷ யோகத்துல இந்த மகாதன யோகம் அற்புதமான யோகம். இந்த மாதிரி யோக அமைப்புகள்ல குழந்தைகள் பிறக்கிற போது அவர்கள் தான் நல்ல தசாபுத்திகளின் அடிப்படையில லக்னத்தினுடைய வலுவுக்கு ஏற்ப லட்சாதிபதிகளாகவோ கோடியன் கோடீஸ்வரராக ஆவார்கள். அதாவது நல்ல மகாதன யோகத்தில் பிறக்கிற குழந்தைகள் தசாபுத்திகளின் அடிப்படையில லக்னம் லக்னாதிபதியின் வலுவுக்கு ஏற்ப லட்சாதிபதிகளாகவோ கோடீஸ்வரராகவோ அதே நேரத்துல ஒரு மில்லியன் பில்லியனாகவோ வருவார்கள். பணத்துல எந்த பற்றாக்குறையும் நிச்சயமாக சொல்கிறேன் நவம்பர் மாதம் மீனராசிக்காரர்களுக்கு இல்லை. சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்துல ஒரு விடயத்தை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இப்போது ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நடுத்தர வயதுக்கு மேல ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது வயதுகளை தாண்டியவர்களுக்கு இது இரண்டாம் சுற்றாக இந்த சனி வளர்ச்சனி வந்திருந்தால் அவர்களுக்கு ஆகா ஓகோன்று பொங்கு சனியாக அத்தனை நன்மைகளையும் தருவார்.
மகாதன யோகம் சாதாரண யோகமா? பொருளாதாரத்துல உங்களை கொடி கட்டி பறக்க வைக்கும். அதாவது தெருவிலே ஏழ்மையாக இருந்தவர்கள் மாட மாளிகைகளில் கூட கோபுரங்களில் இருப்பதற்கான வாய்ப்புகளை மகாதன யோகம் தசாபுத்திகளின் அடிப்படையில லக்னம் லக்னாதிபதி லக்னாதிபதியின் வலுவுக்கேற்ப தருவார்கள். சரியாக நீங்கள் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே நேரத்துல வயசு காலத்துல இளமை காலத்துல நீங்கள் இருந்து உங்களுக்கு இப்போதுதான் முதலாவதாக இந்த ஏழரை சனி வந்திருந்தால் இந்த ஜென்மச்சனி காலங்களில் அகலக்கால் வைக்கக்கூடாது, யாரை நம்பி சைன் வைக்கக்கூடாது, பணத்தை கொடுத்து ஏமாறக்கூடாது, காதல் என்ற பெயர்ல ஆசை வார்த்தைகளை கேட்டு மோசம் போய்விடக்கூடாது. எல்லா நிலைகளிலும் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அதாவது ஜென்மச்சனி நடந்தா என்னங்க நடக்கும்? ஜென்மச்சனி நடந்து வயசு காலத்துல இளமை காலத்துல நீங்கள் இருந்து உங்களுக்கு ஜென்மச்சனி நடந்தால் காதல் என்ற பெயர்ல தேவையில்லாமல் இல்லை எதையெல்லாம் இழக்கக்கூடாது அவற்றை எல்லாம் இழப்பீர்கள். பொருளாதார வீழ்ச்சி, தடை தாமதங்கள், இருக்கிற வேலையை விட்டுட்டு தொழில் ஆரம்பிக்க போகிறேன் என்று ஆரம்பித்து வேலையும் இல்லாமல் தொழிலும் இல்லாமல் பண முடக்கம், வீட்டுக்குள்ளேயே மன அழுத்தத்தோடு முடங்கி இருப்பது, யாரையும் நம்பி சைன் வச்சு ஏமாந்து போவது, இது போல எல்லா அமைப்புகளும் ஜென்மச்சனி காலங்கள்ல இளமை காலங்கள்ல நடக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இந்த நவம்பர் மாதம் அப்படி நடக்காது. அது நீங்க இளமையாக இருந்தாலும் சரி, முதுமை முது வயதில் இருந்தாலும் சரி, நவம்பர் மாதம் உங்களுக்கு சூட்டபிளா இருக்குது. ஆனால் நவம்பர் மாதம் மட்டும் வாழ்க்கை இல்லையே. வாழ்க்கை என்பது கிட்டத்தட்ட இந்த ஜென்ம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டரை ஆண்டு காலம் சனி பகவான் தன்னுடைய ஒரு இருப்பை மாற்றிக் கொள்வதற்கு ரெண்டரை ஆண்டு காலம் எடுத்துக் கொள்கிறார். அதனால நீண்ட காலத்திற்கு இந்த ஜென்மச்சனி அமைப்புகள் நீட்டிக்க போகிறது. இளமை காலத்துல உங்களுக்கு இப்போதுதான் முதல் சுற்றாக இந்த ஏழரை சனி வந்திருந்தால் கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். இந்த நவம்பர் மாதத்தை உங்களை நீங்களே ஒரு மாற்றி அமைத்து சரியான ஒரு வடிகாலுக்குள் உங்களை கொண்டு செலுத்துவதற்கு சரியான வாய்ப்பாக இருக்கிறது. இதுவரைக்கும் செய்த தவறுகளை எல்லாம் பார்த்து அவற்றை திருத்திக் கொள்வதற்கு சரியான காலம். ஏன்னா இந்த நவம்பர் மாதத்துல உங்களுக்கு பெரும்பாலான கிரகங்கள் ஒரு ஃபேவரபிளா இருக்குது, உங்களுக்கு சூட்டபிளா இருக்குது, எல்லாமே நன்மையாக இருக்குது. ராசி உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறது, ராசிநாதனே உச்சமடைந்திருக்கிறார். ஜென்மச்சனி பகவான் நல்லபடியாக உச்சகுருவின் வீட்டுல உச்சகுருவின் பார்வையில வாழை சுருட்டி கொண்டு நல்ல பிள்ளையாக இருக்கிறார், அடக்க ஒடுக்கமாக. அதனால தீங்கு நடக்க போவதில்லை. நான் சொல்வது எதிர்காலத்தில் உங்களுக்கு தீங்கு வராமல் இருப்பதற்கு இப்போது இந்த சரியான வாய்ப்புகளை, இந்த மங்களகரமான சூழ்நிலைகளை பயன்படுத்தி ஒரு அஸ்திவாரத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்தெந்த விடயங்கள்ல ஜென்மச்சனி காலங்களில் நீங்கள் உஷாராக இருக்க வேண்டும். கல்வியை கைவிட்டக்கூடாது. இப்போது உங்களுக்கு காதல் அமைப்புகள் தேவையில்லை, அது பிறகு பார்த்துக் கொள்ளலாம். அதே நேரத்தில் யாரையும் நம்பி சைன் வைக்கக்கூடாது, சொத்து பத்துகளை கொடுத்து ஏமாந்துடக்கூடாது, பணம் கொடுக்கல் வாங்கல உஷாரா இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக் கொள்ள வேண்டும். இளம் வயதில் இருக்கக்கூடிய மாணவ கண்மணிகள் கல்வி கற்பதை விட்டுவிட்டு மோட்டார் சைக்கிளை முறுக்கி கொண்டு தெரியக்கூடாது. தேவையில்லாத காரியங்களில் ஈடுபடாமல் உங்களை நீங்களே ஒரு மதிப்புள்ள பொக்கிஷமாக உருவாக்குவதற்கு இந்த நவம்பர் மாதம் மீனராசிக்காரர்கள் சரியான ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. ராசி புனிதம் அடைந்திருக்கிறது, ராசியிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் புனிதம் அடைந்திருக்கிறது, ராசிநாதனே உச்சம் அடைந்திருக்கிறார். ரெண்டு ஒன்பது பதினொன்று தன அதாவது மகாதன யோக அமைப்புகள் செயல்படுகிறது, பாக்கியஸ்தானம் செயல்படுகிறது, ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலுத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆஹா ஓஹோ என்று நன்மையாகத்தான் இருக்கிறது, எந்த தீங்கும் சொல்ல முடியவில்லை. நவம்பர் மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு நல்லபடியாகத்தான் இருக்கிறது. ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் வாழ்க்கை இல்லை.
திருமண அமைப்புகளை நீங்கள் முன்னெடுத்து செல்வதாக இருந்தால் உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல அந்த அமைப்பு இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம் எல்லாம் நல்லபடியாக இருந்து நிலைத்த நீடித்த தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கராச்சாரியாரும் பலமாக இருந்து உங்களுக்கு இப்போது நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் திருமண அமைப்பை பற்றி பார்க்கலாம். மற்றபடி ஜென்மச்சனி அஷ்டமச்சனி காலங்கள்ல என்னுடைய நீண்டகால ஜோதிட அனுபவத்துல ஜென்ம அதாவது அஷ்டமச்சனி காலங்கள்ல திருமணம் செய்தால் நிச்சயமாக தொண்ணூறு சதவீதமான ஃபெயிலியர் இருக்கும். அதை கண்கூடாக பார்த்து விட்டேன். ஜென்மச்சனி காலங்கள்ல நல்ல தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் ஒரு பார்க்கலாம், பொருத்தங்களை பார்த்து அடுத்து என்ன செய்வதுன்னு பார்க்கலாம். ஆனால் கூடுதல் விழிப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். எது எப்படி இருந்தாலும் நவம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு தீங்கும் இல்லை, அதை தெளிவாக சொல்லிவிடுகிறேன். ராசி உச்சகுருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதனே உச்சமடைந்திருக்கிறார். ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்கள் வலு வலுவடைந்திருக்கிறது. உச்சகுருவின் பார்வையாலும் இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் நல்லபடியாக இந்த ஜென்ம சனி பகவான் வாலை சுருட்டி கொண்டு நல்லபடியாக நல்ல சனியாக உங்களுக்கு மங்கள சனியாக பாசிட்டிவ் வைப்ரேஷனோடு உங்களுக்கு நன்மைகளை செய்ய போகிறார். இந்த வாய்ப்புகள் எல்லாம் நல்லபடியாக இருக்கிறது. ஒரு சரியான ஃபவுண்டேஷனை நீங்கள் உங்களுக்கு நீங்களே உருவாக்கி கொள்ள வேண்டும். பொருளாதாரத்தில் இருந்த சிக்கல்கள் இதுவரைக்கும், அதாவது ஜென்மச்சனி ஆரம்பித்த நாளிலிருந்து இந்த நிமிடம் வரைக்கும் பொருளாதாரத்துல ஏற்ற அரங்க ஏற்ற இறக்கங்களை சந்தித்து விட்டீர்கள். நவம்பர் மாதத்தில் எல்லாம் சரி செய்து தரப்படும். பொருளாதாரத்துல ஒரு சீரான தன்மை இருக்கும். இரண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடமும் இரண்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இட அதிபதியும் பதினோராம் அதிபதியும் உச்ச குருவின் தொடர்புக்குள் வருகிற போது பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து நீங்கள் மீண்டு வர முடியும். சரியாக இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் சனியினுடைய துறையிலே நீங்கள் செயல்பட்டு கொண்டிருந்தால் பெட்ரோல் பங்க் வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்பவர்கள், மதுபான கடை வைத்திருப்பவர்கள், அங்கே வேலை செய்பவர்கள், இரும்பு கடை வைத்திருப்பவர்கள் வைத்திருப்பவர்கள் வாகன உதிரி பாகங்கள் விற்பனை செய்பவர்கள், கல் மண் அதாவது கல்லை உடைத்து கிரசர் வேலை செய்பவர்கள், கல் மண் ஏற்றி இறக்குபவர்கள், தேங்காய் வியாபாரம் செய்பவர்கள், மர தளபாடங்கள் விற்பனை செய்பவர்கள், கடைநிலை ஊழியர்கள், துப்புரவு பணியிலே ஈடுபட்டு கொண்டு கொண்டிருக்கக்கூடிய தொழிலாளர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. செவ்வாயினுடைய துறை என்று சொல்கிற போது மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டடம், நெருப்பு, அதாவது தீயணைப்புத்துறை, விளையாட்டுத்துறை, உயர் அதிகார பதவிகளில் இருப்பவர்கள், அரசு அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. அதே நேரத்தில் செங்கல் சூளை வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், டிபார்ட்மெண்ட் ஷோரூம் வைத்திருப்பவர்கள், பலசரக்கு கடை வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள். மருத்துவர்களுக்கு நன்மைகள் நடக்கும். மருத்துவமனையிலே வேலை செய்யக்கூடிய செவிலியர்கள், மருத்துவமனையிலே மெடிக்கல் ஷாப் வைத்திருப்பவர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. மாதம் முழுவதுமே நல்லபடியாக வித்யாகாரகன் புதன் வலுவடைந்திருக்கிறார். நீங்கள் எந்த ராசி எந்த லக்கணமாக இருந்தாலும் auditing, accounting, teaching, banking, marketing, சொல்லிக் கொடுத்தல், வங்கி தொழில், எழுத்துத்துறை, பத்திரிகை துறை, மீடியாவிலே வேலை செய்பவர்கள், அதே நேரத்தில் வங்கி ஊழியர்கள், ஆசிரியர்கள், இவர்கள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. செல்போன் கடை வைத்திருப்பவர்கள், பேசி பிழைப்பவர்கள், ஜோதிடர்கள், அனை வியாபார பெருமக்கள், தொழில் முனைபவர் முனைபவர்கள், அனை விவசாயிகள் அனைவருக்குமே கூடுதல் நன்மைகளும் லாபங்களும் நவம்பர் மாதத்துல காத்திருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கு உண்மையில சொல்றேன், இந்த ஜென்மச்சனி காலத்துல இந்த அதி அற்புதமான இந்த கோச்சாரம் நவம்பர் மாதத்துல ஒரு நல்லபடியாக ஒரு பெருமூச்சு விடலாம், அப்பா பரவாயில்ல நிம்மதியாக இருக்கிறோம் என்கின்ற வார்த்தைகள் உங்களுடைய வாயிலிருந்து வரும்.
இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டு ஜோதிட சொந்தங்கள் உங்களுடைய வாழ்விலே வளர வேண்டும், மலர வேண்டும். இந்த நான் சொன்ன இந்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். உங்களுடைய பிறந்த ஜாதகத்துல லக்னம் எப்படி இருக்கிறது, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, இப்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கிறது, இவை அனைத்தையுமே கோச்சாரத்தோடு இணைத்து பலன்களை எடுத்து பழக வேண்டும். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மீனம் ராசிக்காரர்களுக்கு நவம்பர் மாதத்துல இந்த பலன்களை எல்லாம் சொன்னதுல ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மன என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுபோல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.